என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இருபத்தி ரெண்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சனிக்கிழமை. இன்று நட்சத்திரம் மாலை நான்கு மணி நாற்பத்தொம்போது நிமிஷம் வரைக்கும் நமக்கு வந்து கேட்டை நட்சத்திரம் இருக்குது. அதன் பிறகு மூல நட்சத்திரம் ஆரம்பம். இன்று நேத்திரம் ஜீவனை பொறுத்த வரைக்கும் நேத்திரம் இன்று முழுவதும் பார்வை இல்லை. ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று பகல் மூணு மணி இருபத்தி ஏழு நிமிஷம் வரைக்கும் உயிர் இல்லை. அதன் பிறகு அற வாழ்க்கை. இந்த மூல நட்சத்திரம் நமக்கு மாலை நேரத்துல அமைஞ்சிருக்கு. சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாளுடைய வழிபாடு தான் நமக்கு முன்ன வந்து நிற்கும். காலம்பரை பெருமாளுடைய வழிபாடு பண்ணுங்க, ரொம்ப விசேஷம். துளசி வாங்கி கொடுத்து உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. ஆனா சனிக்கிழமையில வந்திருக்கக்கூடிய மூல நட்சத்திரம் இருக்கு பாருங்க, அதை தவற விட்டுறாதீங்க. மாலை ஒரு அஞ்சு மணியிலிருந்து இரவு எட்டு மணிக்குள்ளாக எல்லா கோவிலும் நட திறந்திருக்கும். இந்த நேரத்துல ஆஞ்சநேயருக்கு செந்துரம், வெற்றிலை மாலை, வாழைப்பழம், வெற்றிலை, களிப்பாக்கு வச்சு உங்க குடும்ப பேருக்கு அர்ச்சனை பண்ணிக்கிறங்க. வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் தீரும், தடைகள் நிவர்த்தியாகும். திருமண தடை இருக்கா? சனிக்கிழமையில வரக்கூடிய மூல நட்சத்திர வழிபாடு செய்யுங்க. நமக்கு மாலை நேரத்துல அற்புதமா அமைஞ்சிருக்கு. மாலை அஞ்சு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள ஆஞ்சநேயர் வழிபாடை மறக்காம செய்யுங்க. முடிஞ்ச ஆஞ்சநேயருக்கு ஒரு ஒன்பது தீபம், நெய் தீபம் விளக்கு ஏற்றி இருபத்தி ஏழு முறை ஆஞ்சநேயரை சுத்தி வாங்க. நவக்கிரக தோஷம் எதுவா இருந்தாலும் நிவர்த்தியாகும். அதே கோவில்ல நவக்கிரகம் இருந்தது அப்படின்னா அந்த நவக்கிரகத்துல சனி பகவான் இருப்பார். சனி பகவானுக்கு நல்ல எண்ணெய் ஊற்றி ஒரு ரெண்டு விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றிட்டு வாங்க. வாழ்க்கையில வெளிச்சம் உண்டாகும். சனியால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். அற்புதமான இந்த சனிக்கிழமையில நமக்கு வந்து ஒரு அஞ்சு மணிக்கெல்லாம் மூல நட்சத்திரம் வந்துடும். அனுமன் வழிபாடு ரொம்ப சிறப்பு. இதான் சனிக்கிழமையில மூல நட்சத்திரம் என்னைக்காவது ஒரு முறை தான் வரும். அப்படி வரக்கூடிய இந்த அற்புதமான நாளை தவற விடாதீங்க அன்பு உறவுகளே. இந்த வீடியோவை உங்க உறவினர்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அவங்களும் இதை தெரிஞ்சுக்கிட்டு வழிபாடு செய்யட்டும். உங்களால ஒரு நல்ல விஷயம் அவங்களுக்கு நடந்தது அப்படின்னா அந்த பலன் முழுமையா உங்களை வந்து சேரும். நன்றி.